அனைவருக்கும் வணக்கம். நேபாள் பொலிட்டிக்கல் கிரைசிஸ். நாம் நிறைய நாடுகளில் பார்த்துருப்போம். அங்கே மன்னராட்சி இருக்கும், மக்கள் போராட்டம் பண்ணுவாங்க. மன்னராட்சியை ஒழிச்சிட்டு நான் அங்கே வந்து இந்த மக்களாட்சி கொண்டு வரணும், டெமோக்ரஸியை கொண்டு வரணும், ரிப்பப்ளிக்காக வந்து தன்னுடைய நாட்டை மாற்றணும் அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து போராடுவதை நம்ம பார்த்துருப்போம். நிறைய நாடுகள், நம்ம நாடுகளே கூட எடுத்துங்க, நம்ம வந்து ஆங்கிலேயர்கிட்ட அடிமையாக இருந்தோம். அதன் பிறகு நாம் போராடி தான் நம்மளோட சுதந்திரம் பெற்று நாம் இன்னைக்கு ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியாக இருக்கோம். ஆனால் பாருங்கள், நேபாளில் ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க. எதுக்காகன்னு பார்க்கும்போது அங்கே மொனார்க்கியை கொண்டு வாங்க அப்படின்றாங்க. மொனார்க்கி அப்படிங்கிற வார்த்தை என்னென்னா மன்னராட்சி தான் வந்து மொனார்க்கி அப்படின்னு சொல்லுவாங்க. மொனார்க்கி கவர்மெண்ட்னா மன்னராட்சி கவர்மெண்ட். ஸோ கான்ஸ்டியூஷனல் மொனார்க்கியை வந்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேபாள் இருக்கக்கூடிய காத்மண்டில் மக்கள் வந்து போராட்டம் பண்ணிருக்காங்க. அதை பாருங்க, இவங்கெல்லாம் பாருங்க, இவங்கெல்லாம் வந்து போராட்டம் பண்ணிருக்காங்க. ஸோ இதில் பார்க்கும்போது இதில் பெரும்பாலும் வந்து இளைஞர்களாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இளைஞர்களாக இருக்காங்க? அங்கே இருக்கக்கூடிய எக்கனாமிக் கிரைசிஸ்னால, அங்கே இருக்கக்கூடிய அன்எம்ப்ளாய்மெண்ட்னால, ஸோ நிறைய வந்து சோஷியல் கிரைசிஸ் வந்து சமூக விஷயங்கள் வந்து அங்கே நிறைய இருக்குது. அந்த மாற்றங்கள் நிறைய கொண்டு வரணும். இங்கே ரோடு போகிறோன்றாங்க, பிரிட்ஜு கட்டணுன்றாங்க, மக்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு கொண்டு வரணுன்றாங்க, மக்கள் வந்து ஏழ்மையிலே இருக்காங்க. இப்படி நிறைய விஷயங்களை இந்த கவர்மெண்ட் வந்து சரியாக செய்ய மாட்டேங்குது. ஸோ வந்து ஒரு மொனார்கி கவர்மெண்ட்டாக இருந்தால் அது நல்லா செய்யும். ஸோ எங்களுடைய மன்னரையே வந்து திரும்ப வந்து ஆட்சிக்கு கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் வச்சு அவங்க வந்து போராட்டம் பண்ணிட்டுருக்காங்க. சரி, நேபாள் அப்படிங்கிறது நம்ம நாடு கிடையாது, அது வந்து அண்டை நாடு, நெய்பரிங் கண்ட்ரி. ஸோ அந்த கண்ட்ரியை பற்றி நாமே தெரிஞ்சுக்கணும். நாம் இந்தியாவை பற்றி தெரிஞ்சுக்கணும். இந்தியாவில் கூடிய ஏதோ ஒரு மாநிலத்தில் ஒரு போராட்டம் நடக்குது, அதை குறித்து நாம் தெரிஞ்சுக்கிட்டா சரியாக இருக்கும். நாம் வந்து ஒரு அண்டை நாட்டில் உள்ள விஷயத்தை பற்றி நாம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஒரு விஷயங்க, ஏன்னா இந்தியாவுடைய அது ஒரு நெய்பரிங் கண்ட்ரிங்க, அண்டை மாநிலம், அண்டை நாடு. ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம். எப்பவுமே சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு வீட்டில் தங்குறீங்க அப்படின்னா நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் நமக்கு உள்ள ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்துச்சுன்னா அதை விட ஒரு சந்தோஷமான விஷயம் எதுவுமே கிடையாது. இப்போ அவனும் நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுங்களேன், ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு தலைவலி தான். ஸோ அது போல் நம்ம நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நெய்பரிங் கண்ட்ரிஸை நாம் நல்ல ரிலேஷன்ஷிப்பில் வச்சுருக்கும் போது நிறைய பிரச்சனைகள் நம்மளுக்கு ஒரு 85% பிரச்சனைகள் வந்து அங்கேயே சால்வ் ஆகிடுங்க. ஸோ அதனால் அந்த நாட்டில் என்ன நடக்குதுன்றது நம்ம வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ நெய்பரிங் கண்ட்ரி. அது பிறகு லாங் டேர்ம் ரிலேஷனுங்க, நேபாளுக்கும் நமக்கும் ரொம்ப லாங் டேர்ம் ரிலேஷன்ஸ் இருக்குது. அது வந்து ஒரு பஃபர் ஸ்டேட்டுங்க, சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பஃபர் ஸ்டேட். அதனால நமக்கு சைனாவுக்கும் நிறைய பிரச்சனை வரும். ஸோ இடையில கூடிய ஒரு பஃபர் ஸ்டேட்டாக வந்து இது இருக்குது. அதே போல் இந்தியாவோட ஒரு 5 ஸ்டேட்டை வந்து இது கனெக்ட் பண்ணுதுங்க. உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேஷ், பீகார், வெஸ்ட் பெங்கால் அண்டு சிக்கிம். இந்த 5 மாநிலங்கள் நேபாளோட வந்து பார்டரிங் பண்ணுதுங்க. ஸோ இதனால தான் நாம் இந்த நேபாள குறித்து இந்த ப்ரொடெஸ்ட் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த ப்ரொடெஸ்ட் குறித்து பார்க்க போகிறோம்னா அதெல்லாம் கிடையாது, இந்தியாவுக்கும் நேபாளுக்கும் என்ன சம்பந்தம் அதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ நேபாளில் எப்போ இந்த டெமோக்ராட்டிக் தான் இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, மக்களாட்சி தான் இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ இது வந்து எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது 2008ங்க. 2008க்கு முன்னாடி வரைக்கும் அங்கே வந்து மொனார்கி தான் இருந்தது, மன்னராட்சி தான் இருந்தது. அது 2008ல் அபாலிஷ் பண்ணிட்டு அதன் பிறகு வந்து அதை ஒரு ரிப்பப்ளிக் கண்ட்ரியாக வந்து மாற்றுறாங்க, குடியரசு கட்சியாக, குடியரசு நாடாக மாற்றுறாங்க. அங்கே வந்து ஒரு ஃபெடரலுங்க. ஃபெடரல்னா என்ன? கூட்டாட்சி. ஸோ ரீஜனலாக ஒரு கட்சி இருக்கும், ஸோ நேஷனல் லெவல். இப்போ நான் நம்ம மாநிலத்தில் எப்படி இருக்குது, நம்ம நாட்டில் எப்படி இருக்குது, ஸ்டேட்டில் ஒரு கவர்மெண்ட்டும் சென்ட்ரலில் ஒரு கவர்மெண்ட் இருக்குது இல்லையா. ஸோ அதே போல் அங்கே ஒரு கவர்மெண்ட்டாக வந்து அது செயல்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்தியாவுக்கும் நேபாளுக்கும் என்ன ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது India's foreign policy neighbourhood first. இந்தியாவுடைய அந்த வெளிநாட்டு உறவுன்னு சொல்லி ஃபாரின் பாலிசின்னு சொல்லுவோம் இல்லையா, அயலுறவு கொள்கைன்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ அதில் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்து நெய்பர்ஹுட் தாங்க ஃபஸ்ட்டு. இப்போது அமெரிக்கா அண்டு நேபாள் இந்த ரெண்டு நாடுக்கு வந்து சரி அமெரிக்கா வேணால், அமெரிக்காவுக்கு நம்ம சரின்னு சொல்லிடுவோம். இப்போ உதாரணத்துக்கு என்ன சொல்லலாம், இப்போ கொலம்பியாவை எடுத்துக்கோ, கொலம்பியா வேணாம், நம்ம வந்து அர்ஜென்டினாவை எடுத்துக்கோ, அது தான் ஈஸியாக இருக்கும். ஸோ அர்ஜென்டினாவும் நேபாள் இப்போ ரெண்டு நாடுகளும் வராங்க. நாம் யாருக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா நம்முடைய நேபாள் தாங்க சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா அதுதான் நம்மளுடைய நெய்பர் கண்ட்ரி. அது எங்கேயோ இருக்குது, ஏதோ ஒரு கண்டனத்தில் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம கன்சிடர் பண்ணக்கூடாது. நமக்கு பக்கத்தில் இருக்கிறவன் இவன் தான். ஸோ இவனை தான் நாம் முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறது. ஸோ நெய்பர்ஹுட் ஃபஸ்ட்டு. அது பிறகு புத்தாஸ் பர்த் பிளேஸ் லும்பினி. நாம் புத்தா இந்த புத்த ரிலிஜன் வந்து புத்த மதம் வந்து இந்தியாவில் எந்த அளவுக்கு இருந்ததுன்னு பார்ப்போம். ஸோ அவருடைய பர்த் பிளேஸ் அப்படிங்கிறது லும்பினி, அது வந்து நேபாளில் தான் இருக்குது. அது பிறகு ரோட்டி பெட்டிகா ரிஷ்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சொலவடைங்க இது. ரோட்டி பெட்டிகா ரிஷ்தானா என்னன்னா, ஸோ இந்தியாவும் ஸோ நேபாளும் பாருங்க, இந்த உத்தரகாண்ட் இந்த மாதிரியான பகுதிகளெல்லாம் பார்க்கும்பொழுது, இந்த பீகார் ஸோ இந்த சைட்லாம் பார்க்கும்பொழுது இவங்க வந்து அந்த நாடுகளுக்கு ஈஸியாக வந்து போக்குவரத்துலாம் இருக்குங்க. கண்ட்ரி அப்படின்றதுனால பாஸ்போர்ட் அதெல்லாம் எதுவும் தேவைப்படாது, அவங்க ஈஸியாக வந்து போய் வருவாங்க. அது மாதிரி நம்ம கூட ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது. ஸோ அதன் காரணமாக என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் வந்து இந்த நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்குவாங்களாம். இந்த மாதிரி வந்து நிறைய ஃபேமிலி ரிலேஷன்ஸ் இருக்குமா. இப்போ நம்ம எப்படி பக்கத்து ஊருக்கு போயிட்டு வருமோ அது போல் அவங்க நேபாளுக்கு போயிட்டு வருவாங்களாம். ஸோ அதை வந்து ரோட்டி பெட்டிக்கா ரிஸ்தா அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி லார்ஜஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னர் இந்தியாவுக்கும் நேபாளுக்கும் ஒரு நல்ல ட்ரேடிங் அக்ரிமெண்ட் இருக்குன்றாங்க. அதே போல் லைன் ஆஃப் கிரெடிட் $680 மில்லியன் அளவில் ஒரு காரிடார் வந்து அமைச்சிருக்காங்க போக்குவரத்துக்காக. இந்தியாவுக்கும் நேபாளுக்கு இடையில ஒரு 3 காரிடார் வந்து சொல்கிறாங்க. Nepal Beri corridor, Nijagat Inaruwa corridor, Gandak Nepal Gunj corridor அப்படிங்கிற ஒரு 3 காரிடாருங்க. ஸோ இதுதான் வந்து இந்தியாவுக்கும் நேபாளுக்கும் போய் வரக்கூடிய அந்த பாதைங்க. ஸோ இந்த 3 பாதையை தான் வந்து சொல்கிறாங்க. அது வரைக்கும் இஷ்யூஸ் என்னென்ன இஷ்யூஸ் அப்படின்னு இருக்குது பார்க்கும்போது, சரி இது வந்து நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குன்றது நம்ம பார்த்துட்டோம் சரிங்களா. இது இந்தியாவுக்கும் நேபாளுக்கும் இடையில ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சரி, இதில் இஷ்யூஸ் என்னென்ன இருக்குது நமக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது சில இஷ்யூஸ் இருக்காங்க. இதுலேயும் வந்து நிறைய ரிலேஷன்ஸ் இருக்குது, சொன்னால் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம முக்கியமாக மட்டும் பார்க்குறோம். அதே போல் இஷ்யூஸ்லேயும் பார்க்கும்போது India Nepal treaty of peace and friendship அப்படின்னு சொல்லிட்டு 1950 ஒரு அக்ரிமெண்ட் போட்டேங்க. ஸோ இந்த அக்ரிமெண்ட்டு ட்ரீட்டின்னு சொல்லுவாங்க. ட்ரீட்டி, பைலேட்ரல் அக்ரிமெண்ட்டு, ட்ரீட்டி இந்த மாதிரி நம்ம பார்த்துருப்போம். ட்ரைலேட்ரல் அக்ரிமெண்ட் அப்படின்னா ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு இடையில வந்து ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க. இப்போ நாம் அமெரிக்கா போகணும்னா வீசாலாம் எடுத்துகிட்டு போகணும். நாம் அமெரிக்காவை நாம ஒரு அக்ரிமெண்ட் போட்டோம் அப்படின்னா இது மாதிரி எங்கள் நாட்டுக்கு வரக்கூடிய எந்த சிட்டிசனுக்காக இருந்தாலும் நீங்கள் வந்து விசா வாங்கக்கூடாது, விசா தேவையில்லாமலே வரலாம் அப்படிங்கிற மாதிரி அக்ரிமெண்ட் போட்டால் நாம் ஈஸியாக போய் வரலாம். அதுபோல் நேபாளுக்கு இந்தியாவுக்கு இடையில ஒரு அக்ரிமெண்ட் இருக்குங்க. அதன் காரணமாக மக்கள் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அக்ரிமெண்ட்டுங்க. பீஸாகவும் இருக்கணும், நம்ம ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து போர் தொடுக்கக்கூடாது, எக்கனாமிக்கலாக நாம் அண்டர்ஸ்டாண்டிங்கலாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு நாம் இப்போ அமெரிக்காவிலேருந்து ஃபியூல் வாங்குறோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு அவங்களுக்கு அக்ரிமெண்ட்லாம் கிடையாது. நாம் அமெரிக்காவிலேருந்து ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா அமெரிக்காவோட டாலர் கொடுத்தா நம்ம வாங்கணும். நாம் ஒரு டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு அப்படிங்கிறது 85 ரூபாய் 86 ரூபாய் ஆகுது இல்லையா? ஆனால் நாம் ரஷ்யாவோட அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். ரஷ்யாவோட அக்ரிமெண்ட் போடும்போது நாம் என்ன எப்படி வாங்குவோம்? நாம் அவங்களுடைய காசுக்கு வாங்குவோமா? கிடையாது. நாம் நம்மளுடைய ரூபாயை கொடுத்தே வாங்குவோம், அவங்க அந்த ரூபாய்க்கே வாங்கிக்குவாங்க. ஸோ அதனால் நமக்கு வந்து நம்மளுடைய காசை வச்சு நம்மளுடைய பணத்தை வச்சு நமக்கு தேவையான மதிப்பு நம்ம வாங்கிக்க முடியும். ஸோ டாலர் நோக்கி நாம் போக வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ சைனாலாம் வந்து டாலர்லாம் அவங்க கன்சிடரே பண்ண மாட்டாங்க. நீ வந்து பொருளாதார தடை விதிச்சா விதிச்சுட்டு போ, நான் என் நாட்டிலே வந்து ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவன் அதை பற்றிலாம் கவலைப்படுறதே கிடையாது. ஆனால் நாம் டிபெண்ட் பண்ணியிருக்கிறதுனால, நிறைய இம்போர்ட் டிபெண்ட் பண்ணியிருக்கிறதுனால ஸோ டாலரை வந்து நாம் நாடி போகிறதா இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது விஷயம். ஸோ இது வந்து இன்னும் வந்து அப்டேட்டே பண்ணாமல் இருக்குது. 1950 போட்டிங்க, இன்னுமே வந்து அந்த அக்ரிமெண்ட் வந்து ட்ரீட்டு வந்து அப்டேட் பண்ணாமல் இருக்குன்றது ஒரு இஷ்யூ. அது வந்து பார்டர் டிஸ்பியூட்டுங்க. நேபாளுக்கு நமக்கு இடையில ஒரு சில இடங்கள் தீவுகள் மாதிரி இருக்கும். அந்த இடங்களில் நமக்கு அவங்களுக்கு வந்து பார்டர் டிஸ்பியூட் இருக்குது. லிம்பியாதுரா, காலாபானி, லிப்புலேக் இதெல்லாம் வந்து நியூஸில் படிச்சிருப்பீங்க. ரெகுலராக வந்து நியூஸ் பேப்பர் படிக்கிறவங்களுக்கு இது டிஸ்பியூட் குறித்து தெரியும் உங்களுக்கு. 2000லேருந்து டிஸ்பியூட் வந்துட்டு இருக்குங்க. ஸோ இந்த லிப்பு லேக் அப்படிங்கிறது, ஸோ இந்த லிப்பு லேக் காலாபானி இது பாருங்க, இந்த காலாபானின்றது இங்கே இருக்குதுங்க. இந்த காலாபானியை ரீசெண்டாக வெளியிட்ட அவங்களுடைய மேப்பில், பொலிட்டிக்கல் மேப்பில் இந்த காலாபானி அப்படிங்கிறது எங்களுடைய இடம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க கிளைம் பண்ணிருக்காங்க. சரிங்களா? இப்போ இந்த நேபாள குறித்தும் நேபாளுக்கு இந்தியாவுக்கு இடையில கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் குறித்து நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? இப்போ வந்து ப்ராக்டிஸ் கொஸ்டினுங்க. இந்த ப்ராக்டிஸ் கொஸ்டினுக்கான ஆன்சரை கீழே வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. Which of the following corridor is associated with India's line of credit to Nepal? நேபாளோட India connect ஆகிருக்கக்கூடிய காரிடார் என்ன அப்படின்னு பார்க்குறாங்க. Beri corridor, Stilwell corridor, Kaladan corridor, Karakoram corridor. இந்த நாலு காரிடாரில் எது நேபாளோட அசோசியேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத ஏவா பியா சி அப்படிங்கிறத கீழே கமெண்ட் சொல்லுங்க. இந்த கிளாஸ் உடைய இந்த பிடிஎஃப் அப்படிங்கிறது நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் இருக்குங்க. நீங்கள் எடுத்துக்கோங்க, வேணுன்றவங்க அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.